கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீ நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நாங்களும் நல்லா இருக்கோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நன்னாள்ல கர்த்தர் நமக்கு ஒரு அருமையான வசனத்தின் மூலமா உங்களை திருப்தியாக்க போகிறார். அதற்கு ஆதாரமாக மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். அப்ப என் அன்பு பிள்ளைகளே, இப்படி சொல்லி எருசலேம் வீதி வழியாக இயேசு கிறிஸ்து வந்து கொண்டிருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துக்கு ஆஹ் கழுதை தேவைப்பட்டது. அந்த நாட்கள்ல ஆஹ் அந்த அந்த நாட்கள்ல கழுதை வந்து ஒருவேளை கழுதையில ஏறன்னா ராஜா ராஜா தான் கழுதையில ஏறுவாங்களாம். அப்போ அந்த நாட்கள்ல அப்படி கழுதையில ஏறி வந்தார்களாம். அப்படி வரும்போது ஒரு வீட்டு முன்னால கட்டி வைத்த அந்த கழுதையை அவித்துட்டு வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றி கடந்து வாரார்கள். அப்ப எல்லாரும் முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா ஓசன்னான்னு சொல்லி ஆர்ப்பரித்து வாராங்க. அப்ப ஓசன்னா போது கத் ஓசன்னா என்பதற்கு இப்பொழுதே ரட்சியும் என்று அர்த்தமா. ஒருவேளை இந்த குருத்தோலை பார்க்கிறோம். அந்த குருத்தோலையை பிடித்து கொண்டுதான் என்ன செஞ்சாங்க, ஓசன்னா தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று சொன்னாங்க. அப்ப என் அன்பு பிள்ளைகளே, அந்த குருத்தோலைய இடத்துல இருக்கிற குணாதிசயங்களை நம்ம பார்க்கும்போது அது வந்து மேல் நோக்கி தான் இருக்குமா. ஆஹ் குருத்தோலை வந்து வெண்மையா இருக்கும், ரெண்டாவதாக மேல் நோக்கி இருக்கும், மூன்றாவதாக அதனிடத்துல பரிசுத்தம், அதாவது வெண்மையா இருக்கும், நான்காவதாக அதுல வந்து வளைத்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். என் அன்பு பிள்ளைகளே, நம்ம அப்பா இயேசுநாதர் அதே போலதான் ஆண்டவர் நம்மளிடத்துல வளைத்து கொடுக்கிறார். அதாவது எல்லா மனுக்குலங்களையும் என்ன செய்யறாரு, மீட்கிறார். எல்லா மனுக்குலங்களையும் ரட்சிப்பதற்காக தான் அவர் என்ன செய்யறாரு, பவனி வருகிறார். அப்ப எல்லாம் பவனி வரும்போது அந்த ஜனங்களெல்லாம் ராஜா தான் அந்த நாள்ல அஹ் கழுதையில வருவாங்களாம். அப்போ அந்த கழுதையில தான் இயேசு கிறிஸ்துவ என்ன செய்யறாரு, பவனியா கடந்து வருகிறார். அப்போ வரும்போது எல்லா ஜனங்களும் பார்க்கிறார்கள். அவர்கள் எல்லாம் ஓசன்னான்னு சொல்றாங்க. யார் யாரெல்லாம் இயேசு அறியாத ஜனங்களா இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இயேசுவை என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. ஓசன்னா என்பதற்கு இப்பொழுதே ரட்சி என்று சொல்லி அர்த்தமா. அந்த ஜனங்கள் அப்பொழுதே இயேசுவை என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டார்கள். என் அன்பு பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் என் கணவர் ரட்சிக்கப்படலையே, என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படலையே, என் குடும்பத்துல இன்னும் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், மற்றவங்களாம் ரட்சிக்கப்படலையே அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஆண்டவரை நோக்கி பாருங்க. அந்த நமக்காக அவர் கழுதையில அவர் என்ன செய்யறாரு? அப்படியே வந்து கொண்டு இருக்கிறான். அப்போ ஜனங்கள்லாம் திரளாய் கூடி வந்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லாரும் குருத்தோலையை கையில எடுத்துக்கொண்டு கடந்து வந்து கொண்டு இருக்கிறாங்க. அன்பு பிள்ளைகளே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள். அன்பு பிள்ளைகளே, நீங்க இந்த நாள்ல இந்த குருத்தோலை ஞாயிறன்று நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. எப்பேற்பட்ட பாவக்குழிகள் இருக்கிறீங்களா? எப்பேற்பட்ட சாபத்துல இருக்கீங்களா? எப்பேற்பட்ட விடுவிக்க முடியாத பிரச்சனையில தவித்து கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவரை நோக்கி பாருங்க. அந்த குருத்தோலை மேல் நோக்கி பார்த்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் வளைத்து கொடுக்கிற தன்மை இருந்தது. நாம எப்படி இருக்கிறோம்? இந்த நன்னாள்ல இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னா போதாது, நீங்களும் வளைத்து கொடுக்கிற தன்மையோடு இருங்க. நீங்களும் பரிசுத்தமா காணப்படுங்க. அந்த குருத்தோலை எப்படி பரிசுத்தமா இருக்கிறதோ, எப்படி பரிசுத்தத்தை காட்டிச்சோ, அதே போல நீங்களும் நானும் இருதயத்துல பரிசுத்தம் உள்ளவர்களா, வார்த்தையில பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளைகளே, நீங்க அப்படி இருக்கும்போது நிச்சயமா இந்த நன்னாள்ல ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வா. இந்த நன்னாள்ல அவர் உங்களை ஏற்றுக்கொள்வா. தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லி எல்லா ஜனங்களும் ஆர்ப்பரித்தாங்க. நீங்களும் ஆர்ப்பரிங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களையும் இந்த நாள்ல ரட்சித்து ஒரு உயிருள்ள சாட்சியா நிறுத்துவா. பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. இதோ இந்த நன்னாள்ல ஆண்டவர் உங்களை ரட்சிக்கிறார். இந்த குருத்தோலிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்க. என் அன்பு பிள்ளைகளே, அது வெண்மையை குறிக்கிறது, பரிசுத்தத்தை குறிக்கிறது, தாழ்மையை குறிக்கிறது. நீங்க இயேசுவை நோக்கி பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு பரிசுத்தம் காணப்படும், அசுத்தம் விலகும், பாவம் விலகும், சாபம் விலகும். உங்களிடத்துல காணப்படுகிற எந்தெந்த தீர முடியாத பாவங்கள் காணப்படுறதோ அதுலெல்லாம் இருந்து கர்த்தர் என்ன செய்வார்? ஒரு பெரிய விடுதலை தந்து நீங்களும் நன் நீங்களும் ஆண்டவருக்கு பிரியமானவர்களா வாழ முடியும். அன்பு பிள்ளைகளே, ஜெபிப்போமா? துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமும் இல்லை கலக்கமில்லை, பயமும் இல்லை கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.
தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இதோ ஓசன்னா என்பதற்கு இப்பொழுதே ரட்சியும் என்று சொல்லி பார்க்கிறோம் ஐயா. யார் யாரெல்லாம் இந்த நாள்ல விட முடியாத பாவத்துல தவித்து கொண்டு இருக்கிறாங்களோ, விட முடியாத கட்டுகள்ல இருக்கிறார்களோ, ஆண்டவரே பாவ கட்டுல உழண்டு சுழண்டு கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே ஒரு அடிமைத்தனத்துல சுழண்டு கொண்டு இருக்கிறார்களோ, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, இதோ இந்த வேளையில உன் இருதயத்தை தாழ்த்து இந்த நிமிஷம் நீ ஆண்டவரை நோக்கிப்பா. அப்படி பார்க்கும்போது கர்த்தருடைய முகத்தை பிரகாசிக்க செய்வான். நீ ஆண்டவரை ஆண்டவருடைய பிள்ளை எனப்படுவான். இதோ உன்னுடைய பாவங்கள் மாறு, உன்னுடைய பாவ கட்டை ஆண்டவர் அவிழ்த்து போடுகிறான், சாப கட்டை அவிழ்த்து போடுகிறான். உனக்கு ஒரு பரிபூர்ண விடுதலை தருகிறான். ஒரு விடுதலை தந்து ஒரு உயிருள்ள சாட்சி அவனை நிறுத்துகிறான். தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நன்னாள்ல ஆண்டவரே தீர முடியாத பாவக்கட்டில் இருக்கிறவங்க, தீர முடியாத சாபக்கட்டில் இருக்கிறவங்க, தீர முடியாத இன்னும் விட முடியாத பொய், களவு, பொறாமை, எரிச்சல், வைராக்கியம், இப்படிப்பட்ட கட்டுகள்ல இருந்து இந்த நன்னாள்ல நீங்க விடுதலை கொடுக்குறீங்க. இதற்காக தான்ப்பா நீங்க சிலுவையில தொங்குறீங்க. இதற்காக தான்ப்பா மனுகுலத்தை மீட்பதற்காக ஆண்டவரே கிழு கழுதையில பவனியா வந்தீர்கள் ஐயா. ஆண்டவரே எங்களுக்கு ராஜாவா வந்தீங்க ராஜா. ஆண்டவரே உம்முடைய முகத்தை பார்க்கும் போது என் ஜனங்களை நீங்க விடுவிப்பீராக, ரட்சிப்பீராக, பிரகாசிக்க செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.